இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருவோமா? இந்த வீடியோவில் வந்து நான் எம்ப்ராய்டிங்கில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன், நான் ஒரு டிசைன் வரைஞ்சி எப்படி எம்ப்ராய்டிங் போடுதேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்துருவோம். இதில் ஒரு ஒரு மூணு ஸ்டெப் நான் சொல்லுவேன், ஒரு ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னா, இப்போ கஸ்டமர் வந்து மேக்ஸிமம் நிறைய கேட்குற டிசைனை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் கேட்டாலே போதும், எனக்கு ட்ராயிங்கில் பென்சில் ஆர்ட் மாதிரிக்கு நிறைய டிசைன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலே அவங்க பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் அடிக்கடி வருதோ அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து பீகாக் வந்து நிறைய கேட்பாங்க பார்த்தீங்களா? நான் நிறைய போட்டு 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 எந்த அளவுக்கு ஆயிருக்கு பார்த்தீங்களா, பீகாக் கேட்பாங்க. ஸோ அதை எப்படி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி மேக்ஸிமம் என்னென்னலாம் உங்கள்கிட்ட கேட்காங்களோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டா போதும். இப்படி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கஸ்டமர் கேட்கும்போது உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை எப்படி வரையணும் அப்படின்னா, இப்படி ஒரு ட்ரேசிங் மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டு கலர் வாங்கி வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லோ வாங்கி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லோ ஒயிட் ரெண்டுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஆனால் ப்ளூ மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ப்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து கலர் எல்லா கலருமே ப்ளூ கலர் வந்து ப்ளவுஸில் ஒட்டிக்கிடும். அப்படிங்கிற உங்களுக்கு அது பார்க்குறதுக்கே கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ப்ளூ வந்து வாங்காதீங்க, இந்த எல்லோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. எல்லோ ஒயிட் இந்த ரெண்டு கலர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே பாருங்க, இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கிழிச்சே வச்சுருக்கேன். இந்தா இருக்குங்க இந்த படத்தை. இந்த ட்ரேசிங் வந்து இந்த எல்லோ பகுதியை இப்படி ப்ளவுஸ் துணியில் போட்டுக்கோங்க. குப்பரா போட்டுட்டு இது மேலே இந்த படம் இருக்கணும், அடியில் வந்து இந்த பிசு பிசு தன்மை இருக்கணும். இந்த எல்லோ வந்து கீழே தான் வரணும், மேலே வந்து இந்த எழுத்து மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே தான் இந்த படம் இருக்கும். இதை வச்சு இப்படி ப்ளவுஸில் ட்ரா பண்ணுங்க, இப்படி வரைங்க. வரைஞ்சிங்கன்னா இந்த அச்சு வந்து இந்த எல்லோ கலர் வந்து கீழே பதிஞ்சிரும் அப்படியே. ஸோ இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு டிராயிங் வரைய தெரியும், நம்ம ஒரு படத்தை பார்த்தாலே வரைஞ்சிருவோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஜெராக்ஸ் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய எடுத்து கொடுப்பாங்க. ஸோ கஸ்டமர் எந்த டிசைன் கேட்காங்களோ, இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிசைன் கம்ப்யூட்டரில் அழகாக தெரிஞ்சிச்சுன்னா அதையுமே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாடலாக நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மாடல் என்ன போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் டக்குன்னு எடுத்து இதை அப்படியே அச்சு மாதிரி எடுத்து போட்டு கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது மெத்தட் பார்ப்போமா?
ரெண்டாவது மெத்தடு வந்து இந்த மாதிரி ஒரு அட்டையில் வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பார்த்தீங்களா, இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து நமக்கு மாங்காய் டிசைனே நிறைய கொடுப்பாங்க. ஸோ கைக்கு வந்து இந்த மாடல் வந்து யூஸாக இருக்கும். ஸோ கை பெரிய பெரிய இதெல்லாம் கைக்கு நீங்கள் வரதா இருந்தால் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குட்டியாக வரதா இருந்தால் இந்த பார்த்தீங்களா, இந்த மாங்காய் டிசைன்லாம் குட்டியாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டியாக வரைஞ்சி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் படம் வரையும் போது நீங்கள் டக்கு டக்குன்னு இப்படி மாங்காய் வரையணுங்க அவசியம் இல்லை. இந்த அச்சை அப்படியே வச்சு மேலே வச்சு வச்சு வரைஞ்சிக்கிட்டே வரலாம். உங்களுக்கு வந்து டைம் ஈஸி, டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் வரைஞ்சி கொடுக்க மாதிரிக்கே இருக்கும். ஸோ அது மாதிரிக்கே நீங்கள் ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு தப்பாக போகாது, அழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி வச்சிட்டிங்கன்னா, வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த டிசைன் நம்ம ரெகுலராக கஸ்டமர் எந்த டிசைன் கேட்காங்களோ அதை மட்டும் இப்படி வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய டிசைன் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கைக்கு பெருசாக கேட்பாங்க கஸ்டமர் வந்து. கைக்கு வந்து சென்டரில் இப்படி சென்டரில் வேணும், கைக்கு சென்டரில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இப்படி நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டாவது மெத்தடு. இப்போ மூணாவது மெத்தடு வந்து நான் சொல்கிறேன். மூணாவது மெத்தடு வந்து இந்த மாதிரி கவரில் வந்து நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. ஆ இது நான் என்ன கவர் யூஸ் பண்ணுது அப்படின்னா, இது வந்து நம்ம பெட்டி கடையில் வந்து பார்சல் போட்டு கொடுப்பாங்கங்க, அந்த கவர் தான் அந்த கவர் தான் யூஸ் பண்ணுது. என்னங்க இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வல்லவனுக்கு வந்து புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நீங்கள் டிசைனர் அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாடல் மாடலாக தான் வச்சுருக்கணும், நம்ம அதை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. உங்கள் கைக்கு எது தட்டுப்படுதோ எது எடுத்துனாலும் நீங்கள் வாட்டில் வரைஞ்சி, ஆனால் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நீட்டாக கொடுக்கணும், அவ்வளோதான். நம்ம என்ன வச்சுருக்கோம், நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். கஸ்டமருக்கு வந்து ஒரு ப்ளவுஸை கொடுத்தாங்கன்னா நீங்கள் நீட்டாக முடிச்சு கொடுத்துருங்க, அவ்வளோதாங்க. ஸோ இந்த கவரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதை நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பேப்பர் காப்பி ஆப் அப்படிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு டிசைனர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆரி போடுறவங்களா இருந்தாலும் ஓகே, எம்ப்ராய்டிங் போடுறவங்களா இருந்தாலும் ஓகே, எதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் கஸ்டமர் எந்த டிசைன் கேட்காங்களோ அந்த டிசைனை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ அவங்க குட்டியாக கேட்டாங்கன்னா நீங்கள் குட்டியாக வச்சுக்கோங்க. குட்டியாக வச்சு சைடில் வந்து ஒரு லாக் பட்டன் இருக்குது பாருங்கள், இதை லாக் பண்ணி விட்டுருங்க. இது அங்கே எங்கேயுமே அசையாது. அசையாமல் இருக்கையில் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்து இந்த கவருக்கு அடியில் இப்படி வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக வரைஞ்சிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் இந்த கவரில் அப்படியே பதிஞ்சிரும் இந்த மாதிரி. இப்போ நான் நான் வரைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் நான் ரொம்ப குட்டியாக வரைஞ்சி வச்சுருப்பேன். கஸ்டமர் வந்து ரொம்ப குட்டி டிசைன்லாம் கேட்பாங்க, ரொம்ப நுணுக்கமாக கேட்பாங்க. அப்படி தேவைப்படுற நேரம் இங்கே பாருங்கள், த்ரீ ஃபோர்த் கைக்கு வந்து நான் இது வரைஞ்சி வச்சேன். இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த ட்ரைசிங் சீட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுக்கிட்டு இதுக்கு அடியில் ட்ரைசிங் சீட்டு வச்சு ட்ரைசிங் ப்ளவுஸ்க்கு அடியில் ட்ரைசிங் சீட்டு வச்சு நீங்கள் மேலே வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் வந்து அழகாக வந்துடும். இதை பார்த்து நீங்கள் வரையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ரெண்டு கையிலையுமே டக்குன்னு வரைஞ்சி முடிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆ இது எப்படி வரையணும் அப்படின்னா இப்படி பேப்பருக்கு அடியில் வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி வச்சுட்டீங்கன்னா இதை மற்ற கஸ்டமர் கேட்கும் போதுமே உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு கஸ்டமர் மட்டும் அந்த மாடலை கேட்பாங்க, இது அடுத்தவங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் நான் நீங்கள் அந்த அந்த டைமில் உட்காந்து வரைய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பேப்பரில் அச்செடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேப்பர்னாலும் ஓகே, உங்களுக்கு எந்த இது கிடைச்சாலும் ஓகே, அதில் வந்து நீங்கள் இப்படி வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் எனக்கு இந்த தாமரை வந்து கஸ்டமர் வந்து பெருசாக கேட்காங்க, எனக்கு பெருசாக தான் வேணும்க்கா, எனக்கு குட்டியாக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா இந்த சைடில் ஃபோனில் வந்து இதை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது லூஸ் ஆயிரும். இந்த பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து இதை லாக் பண்ண லாக் பண்ணிங்கன்னா நம்ம இது சேக் பண்ண முடியாது. பட் இதை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா லூஸ் ஆயிருமா. இங்கே பாருங்கள், சேக் பண்ணலாம். அந்த டயத்தில் கஸ்டமர் எந்த சைஸ் கேட்காங்களோ, பெருசாக கேட்டாங்கன்னா இந்த அளவு கூட நீங்கள் வச்சுக்கிடலாம். இதை வச்சு இப்படி லாக் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நம்ம கைக்கு யூஸ் பண்ணலாம். இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா, கைக்கு யூஸ் பண்ணலாம். சப்போஸ் முதுகுக்குமே எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வரைஞ்சி நீங்கள் அச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே நீங்கள் வரைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரைசிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடு தான் ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லுவேன். இங்கே பார்த்தீங்களா, இது எல்லா டிசைனுமே நான் இந்த பேப்பரில் தான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த டிசைன் வந்து பீகாக் டிசைன் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். பீகாக் டிசைன் இது வந்து கஸ்டமர் என்கிட்ட ஒரு ஒரு நாலு ப்ளவுஸ் கிட்ட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒன்று போல் வேணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, அந்த டைமத்தில் நம்ம தனித்தனியாக வரைய முடியாது அப்படின்ட்டு இப்படி கவரில் வரைஞ்சி வச்சுக்கிட்டேன். வரைஞ்சி வச்சு நாலு ப்ளவுஸுமே எனக்கு போடுறதுக்கு வந்து டைம் மிச்சமாச்சு. ஏன்னா நம்ம நாலு ப்ளவுஸுங்கள எட்டு கைக்கு வரைய வேண்டியதாக இருக்கும், ரெண்டு ரெண்டு கைக்கு வரைய வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம தனித்தனியாக உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்க முடியாது. இப்படி வச்சு இப்படி வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பரும் வந்து அழியாது. நீங்கள் இப்படி வரைஞ்சி நீங்கள் மடித்து பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ டைம் எத்தனை வருஷம் ஆனாலும் ஒன்றும் செய்யாது, எவ்வளோ டைம் வரைஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. இந்த பார்த்தீங்களா, இது எல்லாமே நான் அந்த பேப்பரில் வரைஞ்சது தான். பேப்பரில் வரைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டது தான். நான் பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க, நான் பார்த்த உடனே வரைஞ்சிருவேங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா ஓகே. ஸோ அப்படி இருந்தாலுமே அவங்களுக்குமே சில மிஸ்டேக் வரத்தான் செய்யும். ஏன்னா ஒரு கையில் கரெக்டாக வரும், ஒரு கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இப்படி வரைஞ்சி வச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகே. இல்லை இப்படி நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டது வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நிறைய கஸ்டமர் வந்து குட்டி குட்டி டிசைன்லாம் கேட்பாங்க. இந்த டிசைனில் நிறைய கேட்டாங்க, இந்த மாங்காய் டிசைனில் நிறைய கேட்பாங்க. இப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் இப்படி பே பேப்பரில் வரைஞ்சி வச்சுக்கிட்டாலும் ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிசைன்லாம் எனக்கு பேட்டர்னில் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் அங்கே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பேட்டர்னுக்கு தான். ஏன்னா என் வாட்ஸ்அப்லேயே நான் ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி கேட்டாங்க, அக்கா எனக்கு பேட்டர்ன் மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க படம் வரைகிறதுக்கு, நல்லா நல்லா நிறைய டிசைன் எனக்கு வரைஞ்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் அதில் அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் அந்த பேட்டர்ன் என்கிட்ட வாங்கிக்கிடலாம். ஓகேவா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எம்ப்ராய்டிங்கை பொறுத்த வரைக்குமே இது எல்லா வீடியோவுமே நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் கேட்கலாம், ஏங்க சர்வத்தாலையெல்லாம் போட்டு வரைஞ்சிட்ருக்கீங்க, இந்த மாதிரி ட்ரேசிங் உள்ளது நல்ல ஒரு குவாலிட்டியானது வாங்கி வச்சுக்கலாமே அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். எதுக்குங்க நம்ம எல்லாத்துலேயும் போய் காசை போட்டு இது பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் கஸ்டமருக்கு அவங்க கேட்ட மாடலை நீங்கள் நீட்டாக நீட்டாக போட்டு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதானே. அது நீங்கள் எதில் போட்டால் என்ன, எதில் வரைஞ்சா என்ன சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு சர்வத்தாளில் கூட நீங்கள் வரைஞ்சி யூஸ் பண்ண யூஸ் பண்ணலாம். நம்மளை வந்து யாரும் கேட்கவா போகிறாங்க, ஏன் நீங்கள் இதில் போட்டு எனக்கு வரைஞ்சிங்க அப்படிங்கிறத கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இப்போ டிசைனர் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் காஸ்ட்லியாக எல்லாம் போட்டு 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 வாங்கி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஒரு சிம்பிளான மெத்தடை கூட நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி வைக்கலாம்.
சரி, ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் மாடலில் ட்ரேசிங் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் வந்துருச்சு. ஆனால் நான் இதே மெத்தடை தான் இப்போவும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் எம்ப்ராய்டிங்கை பற்றின நிறைய விஷயம் உங்களுக்காக இருக்குது. ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.